ஆதியிலே திருமாலிகள் சூடிய வேடம் கோமாளி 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 கோமாளி.
ஆதியிலே திருமால் இந்த மொழிகளும் சூடிய வேடம் கோமாளி.
ஆதியிலே திருமாலும் ஊன சூடிய வேடம் கோமாளி.
அடுத்தது நாட்டில் நடக்கிற கூத்தில் நடிக்கும் நான் ஒரு கோமாளி. நீதி நடத்தின தீமைகள் நடத்தின திருக்கூத்தில் அவர் கோமாளி.
சிரிக்க வைப்பவன் சிரிக்க வைப்பவன் கோமாளி.
நீங்க சாமிகளை வேண்டி நடத்துற தெருக்கூத்து நாடு கோமாளி.
நீங்கள் நடக்கும் நாடகத்தை பார்க்க சிரிப்ப வைப்பவன் கோமாளி.
அந்த மாயன கோமாளி, சின்ன ராஜா கோமாளி.
ஐயா மாயன் கோமாளி, சின்ன ராசா கோமாளி.
ஆதியிலே திருமாலின உலகின சூடிய வேடம் கோமாளி. வாங்க வாருங்க ஆசி தாருங்க.
வாங்க வாருங்க நல்லாசி தாருங்க,
அக்கா மாரே வாங்க, தம்பிகளே வாங்க, தங்கச்சிய வாங்க, அண்ணனே வாங்க, வாங்க வாருங்க நல்லாசி.
நல்லாசி தாருங்க.
விஷயம் புரிஞ்சு சமயம் தெரிஞ்சு வேடிக்கை செய்வன் கோமாளி.
விஷயம் புரிஞ்சு தமைய சரிஞ்சு வேடிக்கை செல்வம் கோமாளி.
விஷயம் புரிஞ்சு சமயம் தெரிஞ்சு வேடிக்கை செய்வன் கோமாளி. மெதுவா
விஷயம் புரிஞ்சு சமயம் தெரிஞ்சு வேடிக்கை செல்பவன் கோமாளி.
பிசுகளை பேசி வசகளை பாட்டு பேசி படவர் ஏமாளி. கோமாளியாரு ஏமாளியாரு தொப்பர்கள் பருப்பாகும்.
கோமாளியாரி ஏமாளியாரி கோமாளியாம் கோமாளியாம்.
கோமாளி கொடுத்த தகவல் பாடு என்று சிறப்பாகும், பாடு என்று சிறப்பாகும், பாடு என்று சிறப்பாகும். அருமையுள்ள ஐயாக்களே அம்மாமார்களே, அறவாரத்தை அமைக்கு உட்கார்.
ஐயா அருமையுள்ள பெருமையுள்ள ஐயாமார்களே, உட்கார வர பேசுகளை நிப்பாட்டுங்களே.
அருமையுள்ள ஐயாக்களே அம்மாமார்களே, அறவாரத்தை அமைக்கு உட்காருங்களே. பொறுமையுள்ள அம்மாக்களே, என்ன பார்த்தாத்தா
என்ன பார்த்தா ஆத்தா
வேல்முருகா வெற்றி வேல்முருகா, வேல்முருகா வெற்றி வேல்முருகா.
அரோகரா அரோகரா.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், திண்டாட்டம் திண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
வேல்முருகா வெற்றி வேல்முருகா.
அரோகரா.
கந்தனுக்கு வேல்வேல், கடம்பனுக்கு வேல்வேல்.
கந்தனுக்கு வேல்வேல், கருமனுக்கு வேல்வேல்.
பொறுமையில அம்மாக்களே பேசவர்களே, வெட்டி பேச்சுகளை பேச உட்காருங்களே. அருமைகளா ஐயாக்களே அம்மாமார்களே, ஆறு வார்த்தை அமைக்கு
பாட்டுங்களே.
அமைதி கொஞ்சம் பேசு. ஏன்னா நாங்கள் வந்து அமைதின்னு சொல்லிடுவோம், நீங்களும் அமைதியாக தான் உட்காந்துருப்பீங்க.
ஓஹோ, ஆமா மாப்ள,
எங்களுக்கு போகிற ஊரில் ஃபுல்லாக அமைதி அமைதின்னு சொல்லி சொல்லி பழக்கமாக போச்சு.
பழக்க தோசம்.
ஆமா.
நாட ஆரம்பிச்சாச்சு.
ஆ
சரவணா எல்லாம் அமைதியாக உட்காந்துருக்காங்க.
என்ன ப்ரோ, என்ன ஒண்ணு சொல்றீங்க?
இதுக்காண்டி எந்திரிச்சு போக சொல்கிறீங்களா,
எல்லாரும் எந்த அதெல்லாம் போமா.
அப்ப படுக்க சொல்றீங்களா?
இல்லை குப்புற படுக்க சொல்கிறீங்களா?
என்ன சொல்றப்ப அத சொல்லி சொல்லியாச்சுல.
உட்காந்துருக்காங்க மரியாதையாக சொல்லணும். ஏன்னா இடையமேலூருங்கிறது நாகரிகமான கிராமம். நம்ம கிராமம் மாதிரி கிராமத்தை பார்க்க முடியாது. சிவகங்கை வட்டாரத்தில் நாடகத்தை ரசிக்கக்கூடிய கிராமம், நாடக கலைஞர்களுக்கு மரியாதை கொடுக்குற கிராமம், நாடகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கிராமம்.
ஆ அப்படி சொல்லுங்க. ஆமாங்க ப்ரோ.
ஏன்னா சில ஊரில் ஃபுல்லாக பொச்சக்கயிறு, கொச்சை கொச்சக்கயிறு கட்டி இங்கிட்டு போனால் ஆண்கள், அங்கிட்டு போனால் பொங்கல்.
கொச்சகயிரா யாரையா பொங்கல் புளியா வரணும் விளங்காத ஆளா
இல்லைங்க, ஆண்கள் பெண்கள் தனித்தனியாக உட்கார வச்சிருப்பாங்க.
அப்படி சொல்லுங்க.
நம்ம ஊர் ஒரு கட்டுப்பாடான ஊர்,
என்ன கட்டுப்பாடு?
என்ன கட்டுப்பாடு அப்படி சொல்லியா?
குடும்ப கட்டுப்பாடு, மனக்கட்டுப்பாடு. அதனால தான் ஆண்கள் பெண்கள் எல்லாத்தையும் ஒன்று மண்ணுமா உட்கார வச்சிருக்காங்க.
ஏ
எதனால? உங்க மேல நம்பிக்கைனால.
ஆ
இதுக்காண்டு பபுன்காரன் சொல்லிட்டான்னு சரியா நம்பி ஒரு மணிக்கு கை ஐட்டத்தில் வச்சிடக்கூடாது. எந்த ஐட்டத்தில்?
எந்த ஐட்டம்?
கொமட்டி கையில வச்சு எங்களை வம்பளை மாட்டி விட்டுறக்கூடாது.
ஆ
ஏன்னா உழைக்கிறப்பெல்லாம் நாங்கள், காசு கொடுத்த மகாராஷ்டிரம்ல நீங்கள். அப்போ உங்களை இவ்வளோ மரியாதையை சொல்லணும்.
மரியாதை சொல்லுங்க.
ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல பெண்களும், பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல ஆண்களும்,
சித்தப்பு சித்தப்பு தப்பா சொல்றீங்க சித்தப்பு.
பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல ஆண்களும், ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல வேலையை பாரியா,
ஐயா ஐயா இப்ப இந்த தப்பா சொல்றீங்க.
நீ என்னையா தப்பா?
வேலையை பாரியா. அவங்க எப்படி உட்காந்து போறாங்க?
ஏய் நீ தானேயா சொல்ற?
அவங்களுக்கு தேவையா? அவங்க ஒரு சாச்சு உட்காராங்க, ஓரமாக உட்காராங்க, நிமிந்துட்டு உட்காராங்க, குப்புற உட்காராங்க, இல்லாட்டி பப்பரப்பானு கூட உட்காராங்க.
அப்ப சொல்ற சரியா சொல்லணும்ல.
நம்மளுக்கு நாட நாட முடிகிற மணிக்கு அமைதியாக இருக்கணும். ஏன்னா எந்த சண்டை சச்சரக்கூடாது.
யாரு சத்தம் போடாதீங்க?
ஏன்டா வெறிநாய் பியத்தின மாதிரி கத்துற?
நீ தானே கத்தக்கூடாதுன்ற.
இதை விட்டுட்டு முன்னாடி உட்காந்துக்கிட்டு முறைச்ச மணிக்கு உட்காந்தா நாங்கள் நடிக்க மாட்டோம்.
எப்படி
அமைதி காத்து நாடகத்தை பார்க்கணும். ஏன்னா அன்னைக்கு வந்திருக்க நடிகர்லாம் சாதாரண நடிகர் கிடையாது. மதுரை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், கரூர் எல்லாருமே பொறுக்கி
யாரு பொறுக்கி
பொறுக்கியா?
தேர்வு செய்து நாடக
ஆ
காலத்துல
அமைப்பாளருமாகிய பசமுகு விருதுநகர் அண்ணா இடையமேலூரை சேர்ந்த அண்ணன் நரசிம்மன் அவர்களுக்கு ஜோர ஒரு கைத்தட்டு தட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா சிறந்த நாடக அமைப்பாளர், எந்த நடிகர்கள் வந்தால் நாடகம் நல்லா இருக்குங்கிறது அவருக்கு மட்டும் தான் தெரியும். அதனால அமைதி காத்து நாடகத்தை பார்க்கணும். எல்லா ஊர்லேயும் சரியாக பத்து மணிக்கு நாடகத்தை ஆரம்பிச்சிருவோம்.
இங்க
நம்ம கிராமங்கிறதுனால எட்டு மணிக்கு மேலூரில் நின்றுட்டு இருந்தோம்.
இப்ப மணி ஏய் ஏய் மணியை பாரியா முத.
எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு ஆரம்பிக்காம பத்தரை மணிக்கு ஆரம்பிச்சாச்சு. அதனால அமைதி காத்து நாடகத்தை பார்க்கணும். அதனால பாட்டு மருத்துவம் பண்பு நாடகம் நாட்டுக்கு நல்ல பலந்தனம் சொல்லியிருக்கிறார்கள். வாலிப கல்வியிலே சிறந்த நிரந்தரமை கணவான்களுக்கும், கற்றறிந்த பெரியவர்களுக்கும், நிரந்தரமை தாய்மார்களுக்கும், வருங்கால வாலிபர்களுக்கும், எதிர்கால இளைஞர்களுக்கும் நாட்டு மனை பொன்னாக ஆக்கத் துடிக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களுக்கும் அல்லும் பகலாயிராது பாடுபடும் பாட்டாளி வர்க்கத்திற்கும் சுற்றுப்புற நாடகத்தை காண வந்த கலா அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும், நாடகத்துக்கு வந்தவர்களுக்கும் நாடகத்துக்கு வராதவர்களுக்கும் சொல்ல வேண்டிய கடமை.
அவங்களுக்கு ஏன் சொல்றீங்க?
வயதுக்கு வந்தவர்களுக்கும் வயதுக்கு வரப்போக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும், கல்யாண மாணவர்களுக்கும் கல்யாணம் துடித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும், பிள்ளை பெற்றவர்களுக்கும் பிள்ளை பெற இல்லை அந்த ஆக்ஷன்.
Okay, thank you. என்ன வகுத்தவழியா? ஓ,
நாடகத்துக்கு வந்தவர்களுக்கும் நாடகத்துக்கு வந்து சில முக்கியமான வேலைகளை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும்
என்ன முக்கியமான வேலை?
என்ன வேலை?
வந்தவங்களும் பல வேலை இருக்கும்.
ஆ
சில பேர் நாடகம் பார்க்கணும் வருவாங்க, சில பேர் ஊருக்குள்ளே சொந்தக்காரங்களை பார்த்துட்டு வருவாங்க,
ஆமா மாப்பிள.
ஆமா.
ஆஹா,
சில பேர் வந்தோன்னே சாமியை கும்பிட்டு போகணும் வருவாங்க, சில
ஆ
அது மரியாதை.
பேர் வந்து அன்னதானத்தை சாப்பிடணும் கும்பாபிஷேகம் சாப்பாடு சாப்பிட்றக்காண்டி வருவாங்க, சில பேர் வந்தோன்னே பிடிப்பாங்க
ஆமா ஆமா. எதை?
எத
பீடி சிகரெட் அவரை வச்சுக்கிட்டு அணைப்பாங்க.
ஆ எதுல
எதுல
கங்கமையா. சில பேர் திருப்பிக்கிட்டு வைப்பாங்க, இன்னொரு சிகரெட் பார்த்து வைப்பாங்க.
ஏதோ வைப்பாங்க.
ஆனால் கொஞ்சம் விவரமான ஆளுங்க போட ஆரம்பிச்சிருவாங்க.
என்னையா போட?
வெத்தலை போடுவாங்க, பொடி போடுவாங்க, புயல போடுவாங்க. சில பேர் கூட்டத்தில் குசு போடுவாங்க.
டேய் உசு போற.
கூட்டத்தில் குலவுன்னா கூட சொல்லிடுவாங்க, குசு போடுற விஷயத்தை மட்டும் சொல்ல மாட்டாங்க.
என்ன காரணம்?
ஏன்?
ஏன்?
மான பிரச்சனையா.
ஓஹோ,
யாரு பார்க்க நேரம் பார்த்துருந்தா
ஆஹா,
என்ன ரொம்ப அடைச்சு வருது.
கூட்டத்தில் முனியாட்டிய காணா, சுப்பிரமணிய காணா, அவனை காணா தெரியாங்க. அதனால மனுஷனுக்கு ஆசை நூறு வகை வா அப்படின்னு எப்படி சொல்லி வச்சிருக்காங்க தெரியுமா? ஆசை நூறு வகை வாழ்வின் நூறு சுவை வா, ஆசை நூறு வகை வாழ்வின் நூறு சுவை வா, போது போது மன போதை சேர்ந்து வரவா, தினமாடி பாடலாம், பல ஜோடி சேரலாம், மனப்போ மா கொண்டாடலாம், மனப்போ கொண்டாடலாம், ஆசை நூறு வகை வாழ்வின் நூறு சுவை வா, போது போது மன போது சேர்ந்து வரவா.
மனம் போல் வா கொண்டாடலாம்.
முத்திரதம் போலே சுத்தி வரும் பெண்கள் முத்தமலை தேனாக, ஆ பள்ளியிலும் கொஞ்சம் பஞ்சனையில் கொஞ்சம் அள்ளி தரணி உண்டு. ஆக பெண்கள் நாலு வகையில் பன்னூறு
ஆகா பெண்கள் நாலு வகை இன்பம் நூறு வகை வா.
இனி நீயே சென்றாகவே அது நானா வண்டாகவே, ஆசை நூறு வகை வாழ்வின் ஒரு சுவை வா, போது போது மன போதை சேர்ந்து வரவா. தரதா தரதா ததா தரதா தரதா ததா தரதா ரா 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 துடுதுன் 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 டுடுதுன் துடுதுன் துடுதுன் டாக்கரு டாக்கட்டும். என்ன சுகம் தேவை, எந்த இடம் தேவை, சொல்லி தர நான் உண்டு. பள்ளியிலும் கொஞ்சம் பஞ்சனையில் கொஞ்சம் அள்ளி தர நீ உண்டு. ஆகா சொர்க்கம் கண்ணில் வரும் சொந்தம் மண்ணில் வா.
ஆகா சொர்க்கம் பெண்ணில் வரும் சொந்தம் மண்ணில் வரும் வா.
இனி நீயே சென்றாகவே அது நானா மண்டாகவே, ஆசை நூறு வகை வாழ்வின் ஒரு சுவை வா, போது போது மனா போதை சேர்ந்து வரவா, தினமாடி பாடலாம்,
தினம் ஜோடி சேரலாம்.
மனப்போ மா முன்னாரலாம்
மனம் போல் வா கொண்டாடலாம்.
ஆசையில் ஒரு வகை வாழ்வில் ஒரு சுவை வா. போது போது மன போதை சேர்ந்து வரவா வா வா. அதாவது கை தட்டுறீங்க, ரொம்ப நன்றி. ஆமாம், சொல்லாமையே கை தட்டுறீங்க, அது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல பெட்டிக்காரோ ஒரு பாப்புனோ டான்ஸரோ வள்ளியோ நாரதோ ராஜபாட்டோ நல்லா புராணங்கள் பேசினாலும் ஆடுனாலும் பாடுனாலும் கிராமத்தில் கை தட்டிங்க தான் நாடகம் நல்லா இருக்கும். இதை விட்டுட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ண மாதிரி கையை தூக்கி இதுக்குள்ளே வச்சுட்டு உட்காந்திங்கன்னா நாடகம் நல்லா இருக்காது.
புண்ணு தட்டாதா
ஆமாம், எங்களுக்கு என்னென்னு ஓபி அடித்து நாடகத்தை நாலு மணிக்கு முடிச்சுட்டு அஞ்சு மணிக்கு மதுரைக்கு போயிடுவோம். ஏன்னா வந்திருக்க நடிகர்லாம் அப்படி ஒரு நடிகர் வந்திருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தாய்மார்கள்லாம் பாருங்க, இங்கே ஒரு சிரிச்ச மொத்தம் உட்காந்துருக்காங்க.
ஆமா ஆமா.
அங்கே என்னம்மா பேசுறீங்க ரெண்டு பேரும்? தெரிஞ்சு போச்சு.
நக்கல தெரியுதா? பப்புனை பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா?
நீ லூசுன்னு அவங்களுக்கு தெரியும். கேளு மொத என்ன பேசுகிறாங்க தெரியுதா?
என்ன
அடியே வாடி வீட்டுக்கு பாபா. குழம்புல தண்ணி ஊத்திட்டி அடி அடியே கமலா. வாடி விமலா போவா.
ஏங்க
விளக்க பாரு பிஞ்சு பாருடா சரவணா.
மாமா, சோறுல தான் தண்ணி ஊத்துவா, குழம்புலையுமா?
இல்லை, குழம்புல தண்ணி ஊற்றி இந்த காலத்து காலம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தாய்மார்கள் தான் அதாவது நாட்டுக்கு முக்கியமானவங்க. என்ன காரணம் தெரியுமா? நம்ம நாடு என்ன நாடு?
தாய்நாடு.
ஏன் தந்தை நாடுன்னு வைக்கல?
தெரியல இஸ்தப்பா.
தாய் நாடு ஏறு பேர் வச்சாங்க தெரியுமா? நம்மளை பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்தது யாரு? பெத்த தாய் இல்லையா? அந்த தாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் தாய் நாடு பேர் வச்சிருக்காங்க. இந்த கோமாளி வேஷவங்க பாரு பார்த்துருக்கீங்க, எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
அந்த காலத்தில் கதை சொல்லுவாங்க. நான்லாம் கதைலாம் சொல்லி பழக்கம் இல்லை, சொல்லவும் மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு நாட்டில் என்ன நடவடிக்கை என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன நிலைமை அதை மட்டும் தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த தாய்மார்களுக்கு தான் முதல் சொல்கிற விஷயம் என்னன்னு கேளுங்க.
ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க ப்ரோ.
ஏன்னா அந்த தாய்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே செல்போன் வச்சுருக்காங்க.
ஆமா,
இந்த சாம்சங்கு, எம்ஐ, ஓப்போ, ரியல்மி, ரெட்மிலாம் வச்சுருக்காங்க.
நிறையா இருக்கு.
இந்த செல்லு வச்சிருக்காங்க தப்பு கிடையாது. இந்த தாய்மார்கள் தெரியாத்தனமாக கொடுக்குற தப்பு என்னன்னா அவங்கவுங்க குழந்தைகள்கிட்ட செல்லை கொடுக்குறதே. என்ன காரணம்? குழந்தைகள்கிட்ட செல்லு கொடுக்கக்கூடாது. ஏன்னா செல்லை வந்து வைரஸ் வேறு அதிகமாக இருக்குது. ரெண்டாவது என்ன தெரியுமா? ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த செல்லை ஒரு ஆறு வயசு பையன், ஆம்பளை பையன், செல்லை விவரம் தெரியாமல் பிரைட்னஸை ஏற்றி அப்படி கண்ணுக்கு முன்னாடி வச்சு இப்படியே பார்த்து பார்த்து முத கண்ணில் தண்ணி ஒழுகி இன்னைக்கு மூளை வளர்ச்சி கம்மியாகி ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க. எதனால? இந்த செல்லுனால தான்.
சொல்லுனால.
அதே மாதிரி இந்த செல்லை ப்ரீபெய்டு கேம்னு ஒன்று விளையாடுறாங்க பார்த்தீங்களா பயலுக.
ஆமா.
அந்த பயலுக விளையாடாம பார்த்துருக்கீங்களா? அந்த கேம் தான் இப்படி தான் விளையாடுறாங்க. உயிர் போகிற மாதிரி விளையாண்டு உயிரே போயிருச்சு ஆறு பேத்துக்கு.
அடாடாடாடா.
ஆமாம், எதனால? இந்த செல்லுனால.
ஏன்?
அதே மாதிரி இந்த செல்லை சார்ஜர் போட்டுக்கிட்டு செல்லை முதல் பேசாதீங்க. ஏன்னா முந்தானத்தை காதுல வெடிச்சு ரத்தமாக வந்து ஒரு பொம்பளை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க. எதனால? இந்த செல்லுனால தான். அதனால செல்லை நீங்கள் உங்கள் குழந்தைகள்கிட்ட கொடுத்தீங்க, உங்கள் குழந்தை உயிருக்கு கெடி வைக்கிற முதல் எதிரி நீங்கள் தான். அதனால் செல்லை தயவு செய்து கொடுக்காதீங்க. இதோ உண்மை, எல்லா ஊர்லேயும் சொல்கிறத நம்ம கிராமத்துலையும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்கன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, கிடையவே கிடையாது. இன்னைக்கு நூற்றுக்கு நூறு வட மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருக்காங்க. வேலைக்கு வந்தவங்க தான் அப்படி வரும். என்ன பண்ணாங்க, முதல் தமிழ்நாட்டில் வந்து ஹோட்டலில் இவங்க வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்காரன் ஹோட்டல் அவன் வாங்கிட்டாங்க, இவங்க தமிழ்நாட்டுக்காரன் இவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், வட மாநிலத்துக்காரங்க வந்து இன்னைக்கு ஹோட்டலை வந்து அவங்க வாங்கிட்டாங்க. இப்போ மதுரையில் சுண்ணாம்புக்கார தெருவுன்னு ஒன்று இருக்குது, பழைய ஆளுகளுக்கு தெரியும். நாடக சங்கம் இங்கே இருந்துச்சு ஆரம்பத்தில். அப்போ சுற்றி என்ன இருந்துச்சு? நாடக நடிகர்கள் வீடு தான் இருந்துச்சு. ராஜபாட்டு வீடு, வள்ளி வீடு, டான்ஸ் வீடு, மிருதங்கார் வீடு, பப்புன் வீடு தான் இருந்துச்சு. இன்னைக்கு போய் பாருங்க, சங்கம் மட்டும் தான் இருக்குது. சுற்றி வட மாநிலத்துக்காரங்க வெம்புட்டே விலைக்கு வாங்கிட்டாங்க. முந்தானத்து சங்கத்தை வேறு விலைக்கு வந்து கேட்டு போகிறாங்க, நாசமாக போகிறவங்க அம்புட்டு பணம் வச்சுருக்காங்க. அதனால மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆரம்பத்தில் இந்த வட மாநிலத்துக்காரங்க என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைகள்லாம் கடத்துனாங்க. கடத்தி என்ன பண்ணாங்க, ஒரு ஒம்பது வயசு பிள்ளை ஒரு பதினோரு பேர் கடத்தி சாக்கில் கட்டி மூட்டை கட்டி சாக்கடையில் போட்டு போயிட்டாங்க. அதனால தாய்மாரெலாம் குழந்தைகளை பத்திரமா வச்சுக்கோங்க. பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும், விளையாட அனுப்பும் போது இல்லாட்டி தூக்கிட்டு போயிடுவாங்க. குழந்தை போனதுக்கப்புறம் ஐயோ போச்சு அம்மா போச்சுன்னா முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பாடு பார்த்துருக்கீங்களா, அம்புட்டு விஷம். என்ன முதல் இந்த பானிபூரி ரோட்டில் சாப்பிட்றது, பொம்பளை யாருக்கு இருந்தாலும் லவக்கு லவக்கு உள்ள தள்ளுறது. ஆமாம். அடுத்து என்னது, சவர்மா. சவர்மா பார்த்துருக்கீங்களா? ஒரு கட்டை மாதிரி வச்சு பீ தொங்குற மாதிரி தொங்க விட்டுருப்பாங்க, வலு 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 மஞ்சள் கலரில் பச்சை கலரில்.
ஐயா ஆஹா
ஆமாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா chicken rice, chicken noodles, egg noodles, இது போல உடம்புக்கு கெழு விஷம்.
ஆ
அது மாதிரி புரோட்டா சாப்பிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இறந்து போயிட்டேன்.
அடடாடா, யாரு?
இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சது? இந்த வட மாநிலத்துக்காரங்க சாப்பிட்ற சாப்பாடு தான் இந்த சாப்பாடு. இதை தமிழ்நாட்டு மக்கள்லாம் இனிமேல் தயவு செய்து சாப்பிடாதீங்க, எல்லா கிராமத்துலையும் சொல்கிறது.
ம்
அதே மாதிரி இந்த தாய்மாரெலாம் பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு குழந்தைகளுக்கு வந்து ஒரு ஒம்பது வயசு பத்து வயசு பிள்ளைக்கு வந்து கோழிக்கறி அதிகம் வாங்கி கொடுக்காதீங்க, பிராய்லர் கோழியை.
ஆ ஆ சிக்கன் சிக்கன்
என்ன காரணம்னா ஆரம்பத்தில் பதினாலு வயசு பதிமூணு வயசுல பிள்ளைங்க வயசுக்கு வந்துச்சுங்க. இன்னைக்கு இந்த சிக்கனை தின்னு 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 எட்டு வயசுல வயசுக்கு வந்துடுதுங்க. வந்து பதினஞ்சு வயசுல கல்யாணம், பதினேழு வயசுல நாலு புள்ள போ. அப்புறம் இந்த புள்ள வாழ்க்கை என்ன ஆகுறது? அது மாதிரி இனிமேல் சிக்கன் வாங்கி கொடுக்காதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுதான் நான் எல்லா கிராமத்தையும் சொல்கிறது, இது உண்மையான விஷயம். ஆமாம், கவனமாக கொஞ்சம் பிள்ளைகளை பார்த்துக்கோங்க. அதுக்கு சாப்பாடுகள் இப்போ போட்டாங்க பார்த்தீங்களா, சைவ சாப்பாடு, சாம்பார், காய்கறி, ஒரு முட்டைக்கோசு, ஒரு இந்த இப்படி பொருள் சாப்பிடுங்க நல்லது. அது இல்லாட்டி ஆட்டுக்கறி சாப்பிடுங்க. இல்லாட்டி கோழிக்கறி இரநூத்தம்பது ரூபா கிலோ விற்கிறேன், அதுக்கு மீனை வாங்கிட்டு போங்க நானூறுரூவாய்க்கு முந்நூறுரூவாய்க்கு. மீன் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆமாம், டாக்டர்கிட்ட போனீங்கன்னா மீன், முட்டை, தயிர் இதை தான் சாப்பிட்டு சொல்லுவார். அது மாதிரி கோழிக்கறிலாம் வாங்கி கொடுக்காதீங்க. அதான். அதனால இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம கிராமத்தில் தயவுசெய்து நான் சொல்கிறேன்னு கோச்சிக்கிறாங்க, இந்த சரக்கு அடிக்கிறவங்க யாராவது செஞ்சீங்கன்னா தண்ணியை நிப்பாட்டிடுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன காரணம்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சரக்கு சாப்பிட்டா ஒரு கட்டிங் சாப்பிட்டா போதை இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. கொஞ்சம் அமைதி. இப்போ அப்படி கிடையாது. கோட்டரை போடுறாங்க, போதை ஒரு மணி நேரத்தில் இறங்கிருது. குப்புன்னு நாய்க்கு வேர்த்த மாதிரி வேர்க்குது. என்ன காரணம் தெரியுமா? இன்னைக்கு சரக்குல குடும்ப கட்டுப்பாடு மாத்திரம் கலக்குறாங்க, மக்கள் தொகையை குறைக்கணுங்கிறக்காண்டி. இந்த பெரிய மனுஷன்லாம் சரக்கு சாப்பிட்டா பிரச்சனை கிடையாது. இந்த இளவட்ட பயலுக்கு தண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்க பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரன் ஓடி போயிடுவா, நீங்க சும்மா தான் கிடக்கணும். அதான் உண்மை. இந்த பெண்கள் பாவமா ஆண்கள் பாவமா? நாட்டில் பெண்கள் பாவமா ஆண்கள் பாவமா?
என்ன சித்தப்பா? பெண்கள் பா
பெண்கள் தான் பாவம். என்ன காரணம்?
ஆமா. என்ன?
ஒரு மாப்பிள்ளையை பார்த்து அவனை கட்டி கொடுத்து, அவனுக்கு கை செயின் செயினை வாங்கி கொடுத்து, பைக்கை வாங்கி கொடுத்து, அவர் குடிச்சு விட்டு நாலு பேரோடு சேர்ந்து ஊற்றிட்டு இதோட இந்த கஞ்சா விற்கிற மாதிரி இந்த போயில ஹேண்ட்ஸ் போயில க கசக்கி வாய்க்குள்ளே வச்சு கட்டுன பொண்டாட்டி எப்படி தான் முத்தம் கொடுக்குறாங்கன்னு எனக்கும் தெரியல.
பகுமானமா
பாவம் இம்புட்டு சகிச்சுக்கிட்டு இருக்கிறது யாரு?
பெண்கள்.
தாய்மார்கள் தான். அதனால் தயவுசெய்து அமைதி காத்து நாடகத்தை பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டோட தலைநகர் எந்த ஊர்?
சென்னை.
சென்னை. தமிழ்நாட்டுக்கே தலைநகரம் சென்னை. நேற்று மெட்ராஸுக்கு போயிருந்தேன் பிச்சை எடுக்க எங்கள் அக்கா வீட்டுக்கு.
எதுக்கு? ஆ
கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஒரு ஆட்டோ காட்ட அட்ரஸ் கேட்டேன். அண்ணே சைதாப்பேட்டைக்கு எப்படி போகணும்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, சைதாப்பேட்டை கோத்தா லெஃப்டில் போய் கோத்தா ரைட்டில் போ.
எப்படி?
யார கேட்டேன்?
என்னங்க சொல்றீங்க?
என்னைய தான் கேட்குறேன்.
நல்லா தானே கேட்டீங்க.
ஆ
ஏன்டா அட்ரஸ் தானடா கேட்டேன், என்னைய எதுக்குடா கோத்தா உங்கம்மான்னு கேட்குற? அப்படி கேட்டால் மெட்ராஸில் அட்ரஸ் கேட்டால் இப்படி தான் சொல்லுவாங்கண்ணா. சரி இவன் தான் அப்படி சொன்னா இன்னொரு ஆள்கிட்ட போய் கேட்குறேன். அப்படின்னு சொல்கிறேன், கோத்தா அந்தாண்ட போய் கோத்தா இந்தாண்ட வந்துட்டேன்.
ஆடா உம்மால
ஆ அதோட சரின்ட்டு வந்துட்டேன் மதுரைக்கு. இப்போ மதுரையோட பெருமை என்ன? மதுரை மீனாட்சி அம்மன்.
ஆமா சித்தப்பு.
அடுத்தது இன்னும் ரெண்டு மாசத்துல சித்திரை திருவிழா ஆரம்பம்.
போடு போடு போடு.
இந்த மதுரைக்கு இன்னொரு பேர் இருக்கு தெரியுமா? தூங்கா நகரம். ஏன்? இப்போ நம்ம இடையமுழுல எடுத்துக்கோங்க, பத்து மணியோட கடைகள்லாம் அடைச்சிருவாங்க.
ஆ
இப்போ மதுரையில் போய் பாருங்க, விடிய விடிய கடைகள் இருக்கும், விடிய விடிய ஹோட்டல்கள் இருக்கும், விடிய விடிய ஆளுகள் நடமாட்டம் இருக்கும், விடிய விடிய ஒயின் ஷாப் இருக்கும்.
ஆமா ஆமா.
அதுதான் மதுரை. அதனால தான் தூங்கா நகர் பேர். இந்த மதுரையில் பெரிய மனுஷர் கூட நம்பலாம், இந்த சின்ன பிள்ளைகளை மட்டும் நம்பக்கூடாது.
ஏன் ஏன்?
இந்த அண்ணத்து பஸ் ஸ்டாண்ட் நடந்து போயிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றுக்கு தாங்கலை.
ஆ சரி.
ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு, ஏண்டா தம்பி ஒன்றுக்கு இருக்கிற இடம் எங்கடா இருக்குன்றேன்.
ஆ ஆ
அவன் ஜிப்பை கள்ளிக்கிட்டு இதாண்டா ஒன்றுக்கு இதை காமிக்கிறான்.
எப்படி இருந்துச்சு?
உள்ள பச்சை மிளகா மாதிரி முட்டோட கிடச்சி.
ஆஹா.
ஆமாம், இதை காமிச்சதுக்காண்டி உங்கள் அப்பா அவனை அடி அடின்னு அடிக்கிறாரு.
சரி.
அடிக்கும் போது உங்கள் அப்பா கோவத்தில் ஒரு வார்த்தை சொல்றாரு, டேய் ரொம்ப சேட்டை பண்ண ஒரே அடியில் மெட்ராஸில் போய் விழுந்துருவான்னு சொல்ல ஊடால ஒருத்தன் வந்து என்னை மெதுவாக அடிச்சு திருச்சியில் தள்ளி விட்டுருங்க, நோகாம நொங்கு சாப்பிடலான்னு பார்க்குறாங்க.
ஆ ஆ ஆஹா. ஆ
அது மாதிரி பல பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன் ஹோட்டலில் சாப்பிட முடியலையா?
ஆ ஆமா.
எப்போ இட்லி தோசை தான் சாப்பிடுவேன். நேற்று பொங்கல் சாப்பிடலான்னு ஆசை, கடையில் உட்காந்து ஒரு பொங்கல் கொண்டு வாங்க அப்படி சொல்ல பத்து நிமிஷம் ஆச்சு பொங்கல் வரல.
ஆ ஆ ஏன்?
எனக்கு பசி மயக்கம், நான் கோபத்தில் யோ பொங்கல் எப்போ வரும் அப்படின்றேன்.
ஆ ஆ ஆ
அதுக்கு அங்கேருந்து அவன் சொல்கிறேன், அண்ணே பொங்கல் ஜனவரி பதினாலாம் தேதி வரும் அப்படின்றேன்.
ஆஹா.
ஏண்டா நான் சாப்பிட்ற பொங்கலை சொன்னேன், அவன் தை பொங்கலை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதானே.
இது மாதிரிலாம் நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி இல்லாமல் அமைதி காத்து இந்த நாடகத்தை நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, எப்படி சொல்ல வரேன்னா, ஒளிவு அமைப்பு அருமையான ஏற்பாடு நல்லா.
ஆ
எல்லாத்தையும் கலந்து போட்டாரு.
ஏன்னா பொட்டலில் இவ்வளோ ஒரு பெட்ரோலில் வந்து மைக் செட்டு போகிறது சாதாரண விஷயம் கிடையாது. அருமையாக போட்டீங்க, ரொம்ப நன்றி. நன்றி இருந்த வணக்கம். எங்களை இசைக்கிளின் சார்பாக நன்றி இருந்த வணக்கம். ஏன்னா பாடல் எவ்வளோ பாடல் போட்டாலும் இன்றைக்கி நடத்துகிற நாடகம் என்ன நாடகம்?
என்ன வள்ளி
வள்ளி திருமணம். வள்ளி திருமணம் யாரோட யாரோட கதை?
This is முருகப்பெருமான்.
இருப்பா, முருகனோட கதை. அப்போ என்னென்ன பாட்டு போட்டீங்க?
எல்லா பாட்டு போடு. முருகன் பாடல் போட்டிங்களா? போடலை. அதனால அந்த பாடல் நான் உங்களுக்கு பாடுறேன். இந்த தாய்மார்கள்லாம் சாமி பாட்டு பாட போகிறேன். கொஞ்சம் முட்டி கட்டாமல் முக்காடு போடாமல் காலாக மடிக்க உட்காருங்க.
சரி சரி.
ஏன்னா எனக்கு சாமி வரும், வந்துருச்சுன்னா கூட்டத்தில் வந்து எதை கடிப்பேன்னு எனக்கு தெரியாது.
ஆ ஏய் என்னய்யா அது
ஐயோ அப்பா,
I am sorry. ஆமாம், அதனால சாமி பாட முட்டி கட்டாமல் உட்காருங்க.
எங்க எங்களை சார் எங்களை எதுவும் கடிக்க மாட்டீங்கல்ல?
உங்களுக்கு இருந்தாலும் நான் கடிக்கிறதுக்கு உங்களுக்கு சுத்தமாக இல்லையே.
கடிச்சதே நீ, கடிச்சதே நீ தானே.
உனக்கெல்லாம் கடல் உள்வாங்கி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு.
ஏய் பேச்ச குறையாம
ஆமாம், உண்மையை தானடா சொல்கிறேன் மூதேவி. அதனால அந்த சாமி பாட்டை பாடலாமா?
பாடுங்க ப்ரோ.
பாடுங்க.
முருகா ஏனமண்டிதா சச்சிதானந்தம் நித்யானந்தம்.
ஆ சா சாமி இறங்குற மாதிரி படிக்கணும், இல்லைன்னா அப்புறம் பார்த்துக்க.
இப்போ எப்படி பாடுறேன் பாட்டு பாருங்க. எக்கோ பண்ணேன், வாசிக்கலாம் வேணாம் அந்த பாட்டு.
ஆமா சாணி தள்ளிடும் உனக்கு.
யார் வாசிக்க யார் வாசி யார் வாசி யார் வாசி எக்கோ குறைச்சி வச்சுக்கணே.
ஆ
ஊ சொல்றியா மாமா, ஊ ஊ சொல்றியா மாமா, கருப்பா இருக்க பொண்ணத்தானே கலையா இருக்க சொல்வாங்க.
என்ன
கருப்பு கலரு ரெண்டுலையும் ஒண்ணுமில்ல சொன்னுங்க. குட்ட பொண்ணு நெட்ட பொண்ணு ரெண்டும் தானே ஒண்ணுங்க. ஊ சொல்றியா மாமா, ஊ ஊ சொல்றியா மாமா.
இது?
அங்க அங்க பாரு, விளக்க மாத்த எடுத்துட்டு வர்றத பாரு அந்த அக்கா.
ஏண்டா இதான் சாமி பாட்டா?
இதான் உங்க ஊர்ல சாமி பாட்டா?
ஆமாங்க, இதான் எங்க ஊர்ல சாப்பிட்டு. ஊம் சொல்றியா இல்லையா? அது உண்மையில அந்த பாட்டு என்ன தெரியுமா? ஓம் சொல்றியா. ஓம்னா யாரு? முருகப்பெருமான். இந்த காது என்ன வடிவத்துல இருக்கு? ஓம் வடிவத்துல இருக்குல்ல, அது ஓம் சொல்றியா, ஓம் சொல்றியா. இதுதான் உண்மையான விஷயம். ஆமா, ஒளிவுல அமைப்பு அருமையான ஏற்பாடு.
சித்தப்பு, நீங்க மட்டும் முருகன் பாட்டு பாடுனீங்கல்ல, நானும் முருகன் பாட்டு பாடுவேன்.
எக்கோ மதிக்கங்க. ஆமா, எங்க பாடுங்க?
பாடவா?
பாடுங்க மாப்பிள்ள, பாடுங்க மாப்பிள்ள.
தப்பா நினைச்சிருக்க கூடாது. ஆ no please.
நோக்கா ப்ளீஸ் பாடுங்க.
அப்ப பாடலாமா? பாடின உடனே நீங்களே சந்தோஷத்துல என்னை பாராட்டுவீங்க பாருங்க.
இந்த பாருங்க, எட்டு விளக்கமாகத்தான்.
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு குத்து.
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு கொத்தனாராம். எட்டு விளக்கமாத்தன்று.
என்னய்யா அது பாட்டு?
ஏய் நிப்பாட்டியா முத.
ஏண்டா இதான் முருகன் பாட்டா?
நீ மட்டும் விளக்கம் சொன்னீங்கள, நான் சொல்லுவேன்ல.
ஆ சொல்லியா?
திருச்செந்தூர் எந்த மாவட்டம்?
எந்த மாவட்டம்? தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம். சூரபதும முருகப்பெருமான் என்ன பண்றாரு?
வதம் பண்றாரு, குத்துனாரு.
அப்ப என்ன பண்ணாரு? அப்ப தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு
ஏண்டா முருகனை பாட்டா கொத்தன மரமா இருக்கா?
அப்படித்தானே சொல்லி வச்சிருக்கான்.
சரி, கதைக்கு சொல்லலாம். ஆமா இருக்கட்டும். ஆமா, இங்கு சிறந்த முறையில் யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கும் மதிப்புக்குரிய யூடியூப் சேனலுமாகிய அரவன் மீடியாஸ் சிவகங்கை அன்புள்ளவங்களுக்கும் நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். காவல் பணியை மிக பொறுப்போடு கண்காணித்துக் கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் காவல்துறையினர்களுக்கும் பஞ்சாயத்து எங்கள் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக நன்றி நன்றி கிடந்த வணக்கம். அவங்க தான் உயிருக்கு நாட்டுக்கே முக்கியமானவங்க, அவங்க தான் நம்மளுக்கு காவல்துறை. அவர்களுக்கும் நன்றி நன்றி கிடந்த வணக்கம். புகழ்பெற்ற நடிகர்களை கொண்டு நாடக அமைப்பாளருமாகிய இந்த இடையமுழூர் மண்ணின் நாயனுமாகிய நரசிம்மன் அண்ணன் அவர்கள் இந்த நாடகத்தை அமைச்சிருக்காங்க. எந்த நாடகம்லாம் அவர்கிட்ட பேசுங்க, சிறந்த முறையில் நல்ல நடிகளை போட்டு நாடகத்தை நடத்துவாங்க தெரிவித்துக் கொண்டு, அதுக்கு முன்னாடி பொதுமக்கள் அனைவரும் திரளாக வருக.
ஆமா.
இப்படிக்கு விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் இடையமேலூர் எல்லா பேரும் சொல்லியாச்சு. என் பேரை சொல்லிட்டு உள்ள போறேன்.
ஆ ஏ உன் பேர் ஐயா, உங்க பேர் நாங்கெல்லாம் கேட்கல.
சமீப காலத்தில் ஏண்டா இப்படி ஒரு பேரை உங்க பேர்லாம் சொன்னேன், என் பேர் சொல்ல வேணாமா?
ஏய்யா பொம்பளை பிள்ளை பேரை சொல்லியா?
ஹலோ, உங்க பேர் உலகத்துக்கே எல்லாருக்கும் தெரியும்.
அப்ப மொதல் பொம்பளை பிள்ளை பேரு ஆடல் அரசி, அப்படியே சுந்தரி, காமிக்கிற அரசி,
அடாடாடா
எதை
எதை
கையை காலாக காட்டும். அங்கே ஒரு போட்டு அங்கே ஒரு கிண்ணி
ஆ.
எத்தனை லிட்டர் பிடிக்கும்?
ஒரு ரெண்டு லிட்டர் பிடிக்கும். உனக்கு தேவையா?
சித்தப்பு இந்த கப்பில் மட்டும் கொஞ்சோண்டு பிடிக்கும்.
அப்படியா? அதில் பிடிக்காது. மதிப்புக்குரிய மதுரை சேர்ந்த குலுக்கு சிமிதா சிலுக்கு சிமிதா எதிரிலுமாகிய சிந்துஜா அவர்கள் நடத்த டான்ஸ் அண்ட் காமிங். அதனால மதுரையை சேர்ந்த ராஜ நடிகை மறைந்த எஸ் ஏ ரத்னாமணி ஆறுமுகம் அவர்கள் மகனுமாகிய உங்கள் எஸ் ஏ சின்னராஜா பபுன் காமிக்கு நான் தான். நடைபெற்ற நாடகத்தில் ஆடும்போதோ பாடும்போதோ எது குறை இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தைங்க எப்படி தப்பு செஞ்சால் கம்மா கிரப்பம் கூட்டிகிட்டு போய் கழுத்தில் இருக்கட்டி மிதிக்கிறீங்க, அது போல அடிச்சிடாம நாடகம் நடைபெற உங்கள் அன்பு ஆசை ஆர்வம் தெரிவித்துக் கொண்டு எங்கேயும் எப்போதும்னு எப்படி சொல்றேன் தெரியுமா? ஹலோ, எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்து விட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்து விட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். கட்டழகு ஒன்னிருக்கு வட்ட வீடு வாத்திருக்கு வட்ட இடமத்தனையில் இன்பமில்லை துன்ப. எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்து விட்டால் சத்திரங்கள் ஓடிவிடும். காலம் சொல்லாத காலம், உலகம் உல்லாச கோலம், இளமை ரத்தங்கள் ஊறும், உடலில் ஆனந்தம் ஏறும், இன்றும் என்றும் நம் உலகம். தித்திக்க தித்திக்க பேசிக்கொண்டு திக்குகள் எட்டில் ஓடிக்கொண்டு மறைமை மறந்து செலவு செய்து உயர பறந்து கொண்டாடுவோம். கட்டழகு முன்னிருக்கு வட்ட வீடு வாத்திருக்கு வட்ட இடமாத்தனாகி இன்ப பிள்ளை துன்ப. ரா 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 ரா.
காலை ஜப்பானில் காட்சி, மாலை நியூயார்க்கில் கேப்ரோ, இரவில் தாய்லாந்தில் ஜாலி, இனிமே நமக்கென்ன ஜோலி. இன்றும் என்றும் நம் உலகம் உலகம் நமது பாக்கெட்டிலே. வாழ்க்கை பறக்குது ராக்கெட்டிலே, உலகம் இனிது நமது பக்கம், விடிய விடிய கொண்டாடுவோம். கட்டழகு ஒன்று இருக்கு, வத்த வீடு வத்த இருக்கு, வத்த இடமத்தனை இன்பமில்லை யாரா.